சொல்லலாம். தியாகம் அப்படிங்கிறது இங்கே அதுதான். என்ன தியாகம்? தானம் பண்றது ஒரு தியாகம் தான். பணத்தால் பெரும் சுகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ராசி கட்டம் இல்லையா? இப்போ இது லக்னம்னு வச்சுக்குவோம், கடக லக்னம்னு வச்சுக்குவோம். இது ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் இது வந்து கடக லக்னமாக வந்துடுது இல்லையா? இது 12ஆம் இடமா வந்துடுது, இது 2ஆம் இடமா வந்துடுது. இந்த 2ஆம் இடம் வலது கண்ணுன்னு குறிக்கப்படும். இந்த 2ஆம் இடம் வலது கண். இந்த 12ஆம் இடத்தை இடது கண்ணுன்னு சொல்லுவோங்க. அப்படியும் பார்த்துக்கணும். அதாவது இது இந்த பக்க கண்ணு, இது அந்த பக்க கண்ணு, இது இந்த பக்க காது, இது இந்த பக்க காதுங்க. 3 வலது காதுன்னு சொல்லுவோம். இது ஒரு சில நிலையில கண்ணை பற்றின சில விஷயங்களுக்கு வரும்போது சொல்லப்படுகிறது. அதாவது கடக லக்கணம், இது வலது கண், இது இடது கண். இதை முகமாக வச்சுக்கோங்க. காலபுருஷனுடைய முகமாக லக்னத்தை கொண்டால் இந்த பக்கம் ஆக வலதுகண் இடதுகண் என்கின்ற அமைப்பில் இடது கண் 12ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. தியாகம், பணத்தால் பெரும் சுகம் மிக மிக முக்கியம். ஃபுட்பால்னாலே 12 ஞாபகம் வந்துடணும். பாதம், கணுக்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய மிக முக்கிய உறுப்பு. இந்த பாதம் இல்லைன்னா நம்ம இல்லைங்க.